யாங்க இன்றைக்கி வந்துட்டு வெயில் அதிகமாக இருக்குது.
ரெண்டு தேங்காய்.
அதனால் நம்ம ரெண்டு இளநீ பிடுங்கி சரி இன்றைக்கி வெட்டி குடிக்கலாம்னு சொல்லிட்டு வெட்டலான்னு சொல்லிட்டு வெட்டிட்டு இருக்கிறேங்க. இந்த மாதிரி இளநீ வந்துட்டு வெட்டி குடித்தோம் அப்படின்னா வெயில் காலத்தில் நம்ம உடம்பு வந்துட்டு கூலிங்காக இருக்கும், ஸ்கின்னு ரொம்ப நைஸாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் இளநீ வெட்டி குடிச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம குடிச்சு பார்ப்போம் தண்ணியை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அட வாயில் வச்சோன்னே தண்ணி தேனாக இனிக்குது. ஆஹா, என்ன ஒரு டேஸ்ட், சூப்பராக இருக்குதுங்க தண்ணி. வாயில் வச்சு குடிக்க குடிக்க தண்ணி குறையவே இல்லை, அது பாட்டுக்கு வந்துகிட்டே இருக்குது. நானும் ஃபுல்லாக குடித்து வயிற்று நப்பிட்டேங்க. சரி இன்றைக்கி மதிய சாப்பாடு இதுதான் நினச்சிட்டு ரெண்டாக வெட்டி உள்ளே இருக்கிற தேங்காயே சாப்பிட்றலாம், வயிறு ஃபுல்லாக நம்பிருன்னு சொல்லிட்டு நானும் வெட்டி கீழே ஏற்கனவே வெட்டி விட்டு தான் அந்த மட்டையை எடுத்து போட்டு சுரண்டி அப்படியே நோண்டி சாப்பிட்டேங்க. இதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. புதுசாக நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா அந்த பெல் பட்டனை அழுத்தி விட்ருங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு வீடியோ டிஸ்கிரிப்ஷன். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். டாடா, பாய்.